வணக்கம். என்னோட பேர் டாக்டர் ஹேமமாலினி. நான் சிவகங்கை மகளிர் அரசு கல்லூரியில் பேராசிரியையாக இருக்கேன். சிவகங்கையில் வெற்றிகரமாக நாலாவது வருஷம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான திருவிழா அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக புத்தக திருவிழா மட்டும்தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமே ஒரு ப்ரெஷரை நோக்கி போயிட்டுருக்கோம், எதை நோக்கி ஓடுறோன்னே தெரியல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதனுக்கு ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னா அமைதியாக உட்காரணும். அந்த அமைதியை நிச்சயமாக ஒரு புத்தக வாசிப்பு மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்றத மனசில் வச்சு தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டம் தோறும் இது மாதிரியான புத்தக திருவிழாக்களை நடத்திட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது சிவகங்கையில் இது தொடர்ந்து நான்காவது ஆண்டாக நடக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான புத்தக திருவிழாவாக இருக்குது. இதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, புத்தகத்தை வாசிக்கக்கூடியவங்களும் புத்தகத்தை நேசிக்கக்கூடியவங்களும் வந்து இந்த இடத்துல பயன்பெறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட அரங்கு இருக்குது. இங்கே நிறைய புத்தகங்கள், அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கக்கூடிய எல்லா புத்தகங்களும் இருக்கும். இன்றைக்கி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்குது. கவிதை புத்தகமாக இருந்தாலும் சரி, நாவலாக இருந்தாலும் சரி, நாடகங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் வந்து இன்றைக்கி அரங்குகள் அமைச்சிட்ருக்காங்க. சிவகங்கையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே, ஆர்வலர்கள் எல்லாருமே இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு அருமையான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அவர்களோடு உடன் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.